அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் அச்சு முறுக்கு செய்ய போகிறேன். வாங்க, அதுக்கான தேவையான பொருட்களை பார்ப்போம். பச்சரிசி மாவு நான் ஏற்கனவே கழுவி காய வச்சு அரைச்ச மாவு அதையே எடுத்துக்கிட்டேன். 3 கப் பச்சரிசி மாவு, 1 கப்பு சர்க்கரை, அதில் 3 ஏலக்காய் போட்டு மாவாக மிக்சியில் அரைச்சி வச்சுட்டேன். அடுத்து தேங்காய் பால் 1 கப் வச்சுருக்கேன். மைதா 1 ஸ்பூன் போடலான்னு அதுவும் வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் இந்த சர்க்கரை, தேங்காய் பால், மைதா இது எல்லாத்தையும் அதில் போட்டு தோசை பார்த்து கரைச்சிக்கணும். தோசை இன்னும் கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கிட்டிங்கன்னா வாணலில் போட்டு எடுக்கும்போது ஈஸியாக அது கழண்டு வரும். இந்த மாவு கரைசலில் நீங்கள் விருப்பப்பட்டால் முட்டை உடச்சி ஊற்றி செஞ்சுக்கலாம். எண்ணெய் சட்டியில் அச்சை போட்டுடணும். அச்சு நல்லா சூடாகணும். எண்ணெய் சூடாகும்போது அச்சும் சூடாகும். இந்த மாதிரி சவுண்டு வரணும். வந்தால் தான் ஈஸியாக கழண்டு விழும். இப்படி கழண்டுச்சு பார்த்தீங்களா? இப்படி கழணும். அப்போது அனல் வந்து சரியாக இருக்கணும். அனல் கம்மியாயிடுச்சுன்னா கஷ்டம். இது பார்க்க அழகாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப முரட்டுத்தனமாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்களேன். இதை கொஞ்சம் திருப்பி போட்டுருவோம். அடுத்து பாருங்கள், கேஸ் அடுப்பு ஒத்து வரல, அதனால் எங்கள் தோட்டத்தில் விறகு அடுப்பில் முறுக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சுத்தமான இடம்தான். இதை நல்லா சவந்துருச்சு, எடுத்துருவோம். இப்படி கவுத்து வைக்கணும். அடுத்து பாருங்கள், அச்சு நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். இந்த சத்தம் வந்தாவே. பாடம் நடத்துகிற ஆசிரியர் கூட பார்க்க அழகாக இருந்தால் தான் பிள்ளைங்க பாடத்தை கவனிக்கும். அதுக்கே அப்படின்னா சாப்பிட்ற பலகாரம் மட்டும் என்ன, அந்த பலகாரம் பார்க்கறதுக்கு நல்ல கலரில் இருக்கணும். அதே மாதிரி நல்ல வடிவத்தில் இருந்தால் தான் பிள்ளைகளுக்கு சாப்பிட்ணுன்ற ஆசை வரும். அந்த எண்ணம் வந்து கண்களின் வழியே இதயத்துக்கு போகும். பார்த்த விட்டு பிடிச்சிருக்கணும். அப்போ அச்சு முறுக்கு நல்ல கலராக இருக்கும், நல்ல ஒரு வடிவத்தில் இருக்கும். அதனால பிள்ளைகளுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதுக்கு தேன்கூடு, அச்சு முறுக்கு, தேன்குழல்னு பேர் உண்டு. நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க பாருங்கள். போடு போடுன்னு பிள்ளைகள் போட்டு பாத்திரத்தையே காலி பண்ணிவிடுங்க. இப்படி ஒன்று ஒன்று தனித்தனியாக அப்படி கமுத்து வச்சுருங்க. தீபாவளியை மகிழ்ச்சியுடனும் பாதுகாப்புடனும் சந்தோஷமாக கொண்டாடுங்கள். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Aram Veera சேனலுக்காக அறச்செல்வி. மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.